விருச்சிகராசி நண்பர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை விழுகுது அப்படின்னாவே நல்லா தூங்குவீங்க சுவாமி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு தூக்கத்துல பிரச்சனை இருக்காது, ஹெல்த்ல பிரச்சனை இருக்காது, கந்து வட்டியிலேருந்து மீழ்வீங்க. எட்டாம் இடத்துக்கு ராகு போகும்போது குழந்தைகளால நிறைய பிரச்சனை சந்திக்கிற மாதிரி வரும். குழந்தைங்க மேல அதிகமாக நம்ம கோவப்படுற மாதிரி வரும், துவேஷத்தை கொடுக்குற மாதிரி வரும். தயவுசெய்து அதெல்லாம் பண்ணாதீங்க. குழந்தைகளை தட்டி கொடுத்து வளங்க, நல்ல விஷயத்த சொல்லி வளங்க. யாரெல்லாம் வந்து வண்டி வாகனங்கள்ல பிரயாணம் பண்றீங்களோ தயவுசெய்து இன்சூரன்ஸ்லாம் லேப்ஸ் ஆயிருச்சா, சர்டிஃபிகேட்ஸ்லாம் ஆன் டேட்ல இருக்கா, கரண்ட் டேட்ல இருக்கா, அதெல்லாம் பார்த்துக்கணும். ஏன்னா அதன் மூலியமா தான் பிரச்சனை வரும். மெயினாக புதுசாக வண்டி வாகனங்கள்ல இன்ஜின்ல ஸ்டக் ஆகும், ஒயரிங்ல ஸ்டக் ஆகும், அது மாத்திர மாதிரி ஏற்படும். சன்னியாசிகள், மகான்கள், சித்தர்கள் வழிபாடு கண்டிப்பாக பண்ற மாதிரி வரும். இதெல்லாம் பண்ண பண்ண நல்ல புதிய விஷயங்கள்லாம் கைகூடும், பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். செவ்வாழா பழத்தை ரெண்டு, செவ்வாழை ரெண்டு பழம், வெத்தலா பாக்கு, பச்சரிசி ஒரு கிலோ, இதெல்லாம் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு கொண்டு போய் தானம் பண்ணு. பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகும். நிறைய மாற்றங்கள், தேவையற்ற ப்ரெஷரு, தேவையில்லாத அவமானங்கள்லாம் நம்ம சந்திக்காத மாதிரி இருக்கும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கப்படுது? விருச்சிக ராசின்னு சொன்னாவே நிறைய பேருக்கு புரியாத விஷயம் என்னன்னா, ஏன் இப்போ திடீர்னு இவன் கன்ஃபியூஸ் ஆறான், இவன் ஏன் எப்போ பார்த்தாலும் மூடியாவே இருக்கான், இவன் ஏன் எப்போ பார்த்தாலும் கோபமாவே இருக்கான், உங்களை புரிஞ்சுக்க முடியாத புதிராக நிறைய பேருக்கு இருப்பாங்க. விருச்சிகத்துல பிறந்தாவே நீச்சம் பெற்றக்கூடிய சந்திரன், ஆக்சுவலா சொன்னான் சந்திரன் இடத்துல இருந்தாவே கண்டிப்பா இந்த மாதிரி நேஷன். அப்ப என்ன அர்த்தம்னா, பத்து நாள் நீங்க அந்நியன், பத்து நாள் நீங்க ரெமோ, பத்து நாள் நீங்க அம்பி. நீங்க எப்ப யாரா மாறுவீங்கன்னு யாருக்குமே தெரியாது. உங்க ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி நண்பர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை விழுகுது அப்படின்னாவே நல்லா தூங்குவீங்க சுவாமி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு தூக்கத்துல பிரச்சனை இருக்காது, ஹெல்த்ல பிரச்சனை இருக்காது, கந்து வட்டியிலேருந்து மீழ்வீங்க. சார் சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு இனிமேல அதுக்கு பிரச்சனை கிடையாது. மூணு வேளையும் சாப்பாடு கிடைக்கும், நல்லா தூங்குவீங்க, நிம்மதி இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை, பணத்துக்கு பிரச்சனை கிடையாது, பண பஞ்சம் கிடையாது. குடும்பத்துல நிறைய நல்ல விஷயம் நடக்கும். நீங்க சொன்னீங்கன்னா அந்த விஷயத்துக்கு மதிப்பு வரும். நாலாம் இடத்துக்கு குரு பார்வை, அந்த இடத்துல குரு உட்கார்ந்துருக்கார், ராகு உட்கார்ந்துருக்கார், குரு பார்வை. அம்மாவுக்கும் உங்களுக்கும் எப்பவுமே சண்டை சச்சரவு பிரச்சனை வாக்குவாதங்கள் தான். அதெல்லாம் இப்போ சரியாயிடும், ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். ஏன்னா குரு மாறுறதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இன்னொன்னு பார்க்கும் பொழுது அஷ்டமத்துல போய் குரு உட்கார்ந்துருக்காரு, பார்வை பலம் கொடுக்கலாம். அஷ்டமம்னா என்னன்னா வயிறு. அஷ்டமத்துல போய் வயிறு உட்காரும் பொழுது சிறுகுடல் பெருகுடல் சார்ந்த பிரச்சனைகள் கொடுக்கும், ஸ்கின் உபாதைகள் கொடுக்கும், கம்யூனிகேஷன்ல தடைகள் கொடுக்கும், டாக்ஸ் பிரச்சனை கொடுக்கும், டாக்குமெண்ட்ல பிரச்சனை கொடுக்கும். இதெல்லாம் மட்டும் நீங்க கவனமா பார்த்துக்கணும்.
யாரெல்லாம் வந்து வண்டி வாகனங்களில் பிரயாணம் பண்ணுறீங்களோ தயவுசெய்து இன்சூரன்ஸ்லாம் லேப்ஸ் ஆயிருச்சா, சர்டிஃபிகேட்ஸ்லாம் ஆன் டேட்டில் இருக்கா, கரண்ட் டேட்டில் இருக்கா, அதெல்லாம் பார்த்துக்குங்க. ஏன்னா அதன் மூலியமாக தான் பிரச்சனை வரும். மெயினாக புதுசாக வண்டி வாகனங்களில் இன்ஜினில் ஸ்டக் ஆகும், ஒயரிங்கில் ஸ்டக் ஆகும், அது மாத்திர மாதிரி ஏற்படும். இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க, சின்ன சின்னதுங்க. எட்டாம் இடத்துக்கு ராகு போகும்போது குழந்தைகளால நிறைய பிரச்சனை சந்திக்கிற மாதிரி வரும். குழந்தைங்க மேலே அதிகமாக நம்ம கோவப்படுற மாதிரி வரும், துவேஷத்தை கொடுக்குற மாதிரி வரும். தயவுசெய்து அதெல்லாம் பண்ணாதீங்க. குழந்தைகளை தட்டி கொடுத்து வளங்க, நல்ல விஷயத்த சொல்லி வளங்க, குழந்தைகளை டெய்லியும் ஹக் பண்ணுங்க, கிஸ் பண்ணுங்க. அதெல்லாம் வந்து குழந்தைகளுடைய அன்பை மேம்படுத்தும். உம்முன்னு எப்பவுமே விருச்சிகராசினா அப்படியே உம்முன்னு உட்காந்துருப்பாங்க. தயவுசெய்து அப்படிலாம் பண்ணாதீங்க. Be happy. நீங்களும் சந்தோஷமா இருங்க, மற்றவங்களையும் சந்தோஷமா இருக்க விடணும். ரெண்டாவது பார்க்கும்போது அர்த்தாஷ்டம சனியிலேருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு சனி போகுது. உங்களுடைய ஹெல்த் பார்த்துக்கணும். ரெண்டாவது அஞ்சாம் இடத்துக்கு சனி போகும்போது சுய ஒழுக்கத்தை கவனமாக இருக்கணும். குழந்தைங்க மேலே துவேஷத்தை வளர்க்கணும். அதெல்லாம் வரும், அதெல்லாம் பார்த்துக்கணும். அஞ்சாம் இடத்துக்கு சனி போனால் கலை உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வெளியூர் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு இந்த கல்யாணம் காது குத்து நிகழ்ச்சியில நடக்கலைன்னு நடக்கும். பஞ்சமஸ்தானத்தில் சனி போகும்போது நடக்கும். யாருக்கெல்லாம் விருச்சிகத்தில் குரு இருக்கோ, சுக்கிரன் இருக்கோ, செவ்வாய் இருக்கோ, புதன் இருக்கோ, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி Kadagam த்தில் இருந்தாலும் நடக்கும், அதே மாதிரி மீனத்தில் இருந்தாலும் நடக்கும். ஸோ தைரியமாக நீங்கள் இருக்கலாம், அதில் பிரச்சனையே கிடையாது. இந்த ராகு போய் உட்காந்துருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ரா நாலாம் இடத்துல உட்காந்துருக்காரு. செஸ்ட்டு, லங்ஸு, ஹார்ட் இதெல்லாம் பார்த்துக்கணும். குரு பார்வை இருக்கனால பெருசாக பாதிக்காது, சின்னதாக வந்துட்டு சரியாக போயிடும். பட் ஸ்டில் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய நிலைமைகளில் தான் நீங்கள் இருப்பீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த குரு பார்வை எந்த அளவுக்கு இருக்கோ, ஆனால் உட்காந்துருக்கிற இடம் அந்த அளவுக்கு நல்லதில்லை. அஷ்டமஸ்தானத்தை பாதிக்குதுன்னா அடிவயிறு பிரச்சனை கொடுக்கும். மோஷன் பாதிப்பு, யூரின் பாதிப்பு, நிறைய பேருக்கு ஹிரண்யா பிரச்சனை, இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். அதை மட்டும் பார்த்துக்கணும். ஆனால் இன் ரியாலிட்டி அப்பெண்டிசைட்டிஸில் கூட சொல்லலாம். இன் ரியாலிட்டி விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து நீங்கள் நிவர்த்தி பண்ணணும். உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு சேர்த்திங்கன்னா, அம்மா சைடில் இருக்கக்கூடிய முன்னோர்கள், அப்பா சைடிலுடைய முன்னோர்களுடைய பேரை சொல்லி நீங்கள் பித்ரு சார்ந்த தர்ப்பணங்கள் செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறீங்களோ, அமாவாசை அமாவாசை செவ்வாழா பழத்தை ரெண்டு, செவ்வாழை ரெண்டு பழம், வெத்தலா பாக்கு, பச்சரிசி ஒரு கிலோ, இதெல்லாம் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு கொண்டு போய் தானம் பண்ணணும். பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகும். நிறைய மாற்றங்கள், தேவையற்ற ப்ரெஷரு, தேவையில்லாத அவமானங்கள்லாம் நம்ம சந்திக்காத மாதிரி இருக்கும். ஏன்னா டில் மார்ச் டு மே ரொம்ப குரூஷியல் பீரியட். அந்த டைமில் ரொம்ப ஹெல்த்தை பார்த்துக்க வேண்டிய நிலைமைகள் தான் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். நெகட்டிவ் பெருசாக ஒன்றும் இல்லை, பட் ஸ்டில் நீங்கள் ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கணும். மென்டல் ஹெல்த்தை நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. கேது இருக்கக்கூடிய இடத்த பற்றி நம்ம ரொம்ப முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணி ஆகணும். பத்தாம் இடத்துல கேது உட்காந்துருக்கு. இருக்கிற வேலையை நீங்களே வேணான்னு விட்டுருவீங்க.
நல்லாவே இருக்கும் வேலை, ஆனால் எனக்கு வேலை வேணாம் அப்படின்னு விட்டுறீங்க. இருக்கிற தொழில் அப்படியே மாற்றுவீங்க. வேற ஒரு தொழில், வியாபாரம், பிஸ்னஸ் இருந்தால் அந்த பிஸ்னஸை மூடிட்டு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற மாதிரி. அடுத்த ஒரு வருஷத்துக்கு தொழிலில் ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும். ஆன்மீகத்தை ஓடு நாடி தான் நீங்கள் போவீங்க. யோகாசனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்யணும். இதெல்லாம் நீங்கள் பண்ண பண்ண நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். சன்னியாசிகள், மகான்கள், சித்தர்கள் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுற மாதிரி வரும். இதெல்லாம் பண்ண பண்ண நல்ல புதிய விஷயங்கள்லாம் கைகூடும், பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். ஸோ விருச்சிகராசி நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியமான வழிபாடுகளே முன்னோர்கள் வழிபாடு. இரண்டு செவ்வாழைப்பழம், பச்சரிசி, வாழைப்பழம், வெத்தலை, பாக்கு இதை கொண்டு போய் அமாவாசை அமாவாசை அன்னைக்கு நீங்கள் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு கொடுத்து வழிபாடு பண்ணுங்கள். நல்ல மாற்றங்கள் கைகூடி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.